என் செல்ல பிள்ளையே, நான் என் பிள்ளைக்காக ஒரு நல்ல விஷயத்தை கூறவே உன் கருப்பன் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்பாயா என் பிள்ளையே? உன் மன சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்கும் பொன்னான நாள் இது. இனி நீ இன்பங்களை சுகமாக சுமக்கப் போகிறாய். ஆம் என் பிள்ளையே, இதுவரை உன் மனதை பாடாய்படுத்தி கொண்டிருந்த, உன் மனதை அழுத்தி கொண்டிருந்த சுமைகள் எல்லாம் சற்று இலகுவாகும் நாள் இது. அலைக்கழிக்கப்பட்ட உன் மனம் இன்று சற்று அமைதியாக போகிறது. நீ தனிமையில் சிந்திய கண்ணீர் துளிகள் என்னை கலங்கடித்து விட்டது. உன் சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்கப் போகிறேன் என் பிள்ளையே. உன் வாழ்விற்கான எல்லா கதவுகளும் அடைபட்டு விட்டது என்றுதானே நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். ஒரு கதவு மூடப்படும் பொழுது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகிறது. மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை விட்டு விடாதே என் பிள்ளையே. நீ நினைத்தது அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். என் பார்வையில் இருந்து தப்பித்து செல்ல நினைக்காதே. என் அப்பா எனக்கு எதுவுமே செய்யவில்லை, இனி நான் அவரை வணங்க மாட்டேன் என்று சொல்லாதே. என் மீது நம்பிக்கையின்றி பொறுமையின்றி நீ என்னிடம் கொடுத்த பாரத்தை ஏன் நீ மீண்டும் நீயே சுமக்கின்றாய்? என் மீது பாரத்தை சுமர்த்திவிட்டு நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. காலமும் பலமும் என் கையில் மட்டுமே என்பதை மறவாதே. இப்பொழுது அப்பா உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற தயாராகி விட்டேன். நீ இழந்த அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ பழகு. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் உனக்கு சுட்டி காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு என் பிள்ளையே. உன்னுடைய நல்ல மனதிற்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, நீ எத்தனை உண்மையாக இருந்தாய் என்று எனக்கு தெரியும். நீ எத்தனை நேர்மையாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். யாரையும் காயப்படுத்தாமல், யார் வாழ்விலும் தலையிடாமல் உன் வாழ்க்கையை மட்டுமே நீ நடத்தி கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களோ தன்னுடைய வாழ்க்கையை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை மட்டுமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றனர். பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் பரிகாசமும் செய்கிறார்கள். கரங்களால் அடித்தால் கூட நீ பொறுத்து கொள்பவன்தான். ஆனால் வார்த்தைகளால் உன்னை வதைத்து கொண்டு இருக்கிறார்கள். உன்னை சிதைக்க உபயோகப்படுத்தும் ஆயுதமாக அவர்களின் நாக்கே போதுமானது. நெருப்பாக வீசிய வார்த்தைகளின் வெப்பம் தாங்காமல் நீ சிதைக்கப்பட்டு நிற்கின்றாய். எத்தனைதான் தைரியமாக நீயும் இருந்து கொண்டாலும் சில நேரங்களில் கண்ணீர் என்பது கட்டாயமாகின்றது. எல்லோரையும் அனுசரித்து கொண்டு, எல்லோர் மனதையும் புரிந்து கொண்டு நடக்கின்ற குணம் கொண்ட பிள்ளையாகத்தான் நீ இருக்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் மற்றவர்கள் உனக்கு தரும் வலி, வேதனை, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றிவிடுகின்றது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் பொழுது, உன் குறைகளை ஏளனமாக சுட்டி காட்டும் பொழுது, உன் வாழ்க்கையை விமர்சிக்கும் பொழுது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கின்றேன். அப்பொழுதுமே உன்னுடைய கோபத்தை உன் கண்ணீர் வழியாகத்தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். மனதார நீ யார் மீதும் கோபப்படுவதில்லை. மாறாக நீ உன் நிலைமையைக் கண்டு வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். நீ மற்றவர்களுக்கு உன்னை உணர்த்திதான் உன்னை புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பிள்ளையே, உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை சர்வ நிச்சயமாக அவர்களுக்கான பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். அந்த பாடத்தின் மூலம் அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணர்வார்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தையும் அதன் மேன்மையையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதே போலத்தான் வாழ்க்கையில் நாம் உதிர்த்த வார்த்தைகளையும் ஒருபொழுதும் திரும்ப பெற இயலாது. என் பிள்ளையே, உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் இதை புரிய வைக்கிறேன். அவர்களையும் அவர்கள் செய்த வினைகளையும் நீ என்னிடத்தில் விட்டுவிடு. அதை பற்றி நீ சிந்திக்க வேண்டாம். உன்னை வதைப்பவர்களையும் வார்த்தை அம்புகள் வீசியவர்கள் பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களின் பரிதாபத்திற்குரிய கொடுமைகளை நினைத்து இருக்க பழகு. நன்மை தீமைகளை அறியாமல், கர்மாவை பற்றி தெரியாமல் எத்தனை தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனி அவர்கள் எத்தனை பலன்களை அனுபவிக்க வேண்டுமோ என்று அவர்களை பார்த்து நீ பரிதாபப்படு. அவர்களின் ஆட்டம் அடங்கும். அதே நேரத்தில் நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு வந்து சேரும். தெய்வ குறிப்பை ஒரு முறை கேட்டுவிட்டாலே உன் வாழ்க்கையில் நடைபெறவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இப்பொழுது உன் மனதில் இருக்கும் குறைகளும் எண்ண அலைகளும் எப்பொழுதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டிருக்கும் உனது தவறும் சுட்டிக்காட்டத்தான் இந்த தெய்வ வாக்கை உன்னிடம் சொல்லி தைரியத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கத்தான் நான் அவசர அவசரமாக ஓடி வந்தேன். நீ பல நேரங்களில் என்னை நினைப்பதையும் வணங்குவதையும் மறந்து விடுகிறாய். ஆனால் உன்னை காக்கும் இந்த கருப்பன் எப்படி உன்னை மறக்க முடியும்? என்னால் உன்னை எப்படி வெறுக்க முடியும்? நீ என் சந்ததி அல்லவா?
நீ என் வம்சாவளி அல்லவா? நான் உன்னை நிச்சயம் காப்பாற்றுவதற்காக கடமைப்பட்டுள்ளேன். அதனால்தான் நான் உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவே ஓடோடி வந்தேன். தினமும் ஏதாவது ஒரு நல்லது நடந்துவிட வேண்டும் என நீ தினமும் என்னை வணங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் எதுவுமே நல்லது நடக்கவில்லை என நீ மனதில் வருத்தத்தோடு சுற்றி கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இப்பொழுது நானே உன்னை தேடி வந்து விட்டேன். உன் மனமானது நான் சொல்வதை எந்த அளவு நான் சொல்வதை எந்த அளவு நம்பிக்கையோடு கேட்கிறதோ தவிர, நான் சொல்வதை முழுமையாக கேட்டாலும் கூட எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை உன்னால் அறிய முடியும் தானே? நிம்மதி இல்லாமல் ஏன் அங்கும் இங்கும் அல்லாடி கொண்டிருக்கின்றாய்? தைரியமாக இரு. உன் வாழ்வில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தி நீ நினைத்தது எல்லாம் ஈடேறும்படி நான் செய்து காட்டுவேன். உன்னை சுற்றி இருக்கும் இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் விரைவில் மாறும். மாற்றம் ஒன்றுதானே மாறாதது. எந்த விஷயம் உன்னை மனம் நோகடிக்கின்றதோ அதை நான் சொல்லிதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. உனக்கான எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கஷ்டங்களையும் சரி செய்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் உனக்கு சாதகமாகவும் மாற்றி அமைக்க அமைக்கதானே வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதை யார் நோகடித்தாலும் அவர்களுக்கான தக்க பதிலடி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கி உன்னை முன்னேற்றுவதுதான் எனது வேலை. உனக்கு நல்லது செய்யாமல் நான் இருக்க மாட்டேன். எனது தலைமுறையான எனது வம்சாவளியான உனக்கு நன்மை செய்யாமல் வேறு யாருக்கு நான் நன்மை செய்ய போகிறேன்? உனக்கான எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நிகழும். இந்த கருப்பன் வாக்கு ஒருபொழுதும் பொய்யாகாது. பொய்யாக போகும்படியும் நான் விட்டுவிட மாட்டேன். கூடிய விரைவில் உனக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.